அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டணி கணக்கு தப்பாய் போய் முடிந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கூட்டணி வைக்க எந்த ஒரு கட்சியும் தயாராக இல்லை. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரிதும் நம்பியிருந்த ஒரு கட்சி அப்படின்னா அது விஜய் அவர்கள் புதிதாக ஆரம்பித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை. அவங்க நம்ம கூட எப்படியாவது கூட்டணிக்கு வந்துருவாங்க, நம்மளை முதலமைச்சராக்குவதற்காக விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் நமக்காக வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பகல் கனவு கண்டு கொண்டிருந்தார். இப்போ அதில் தான் பெரிய இடியே விழுந்திருக்கு. விஜய் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கூட்டணி வைப்பதற்கு தற்பொழுது விருப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் அதிமுக வலுவாக இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கட்சி இருக்கலாம், சின்ன இருக்கலாம், மாவட்ட கழக செயலாளர்கள் இருக்கலாம், ஆனால் தொண்டர்களுடைய பலம் அவருக்கு இல்லை. அதனாலதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் 20% வாக்கு வாங்கியிருக்கிறாரு. இல்லை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை அவர் பதிவு செஞ்சிருக்கலாம். ஆகையினால மக்கள் வந்து அவரை ஏற்றுக்கொள்ளல. இப்படிப்பட்ட வேலையில நம்ம போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கூட்டணி வைத்தாலும் நமக்கும் இதே நிலை வந்துடும். அதற்கு தனியாக நின்று நம்மளுடைய பலம் என்ன என்பதை உறுதிப்படுத்திய பின்பு 2031 சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைத்து நாம முதலமைச்சர் ஆவதற்கான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் தயாராகி கொண்டிருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் மிதுன் அவர்கள் ஒரு 3 மாதம் கெடுவு கேட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரவலாக ஒரு செய்தியானது பேசப்பட்டது. அது 3 மாத கெடு அல்ல, 2 வார கெடு அப்படின்னு சொல்லியிருப்பதாகவும் ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சம்மந்தி வீட்டில் ரைடு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சம்மந்தியின் சம்மந்தி வீட்டில் ரைடு, இப்படி சுத்தி சுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது போட்ட ஆட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவானது தற்பொழுது நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்ப அவங்க அந்த பிடியிலிருந்து வெளியில வரணும் என்பதற்காக மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள்ட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பினர், குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி வந்து கொண்டிருக்கிறாரு. அங்கிட்டு அங்கிட்டு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. மக்கள் இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சுத்தமா எந்த ஒரு ஈர்ப்பு சக்தியும் இல்லை. அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும், அப்பதான் நாங்க வந்து அதிமுகவிற்கு வாக்களிப்போம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தொண்டர்கள் பூரா ஒரு புரட்சியை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கட்சியை மீட்டே திரும்புன்னு சொல்லிட்டு தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் ஒரு பயணத்தை தொடங்கி போயிட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் சின்னம்மா அவர்கள் கட்சிக்கு நான் தான் பொதுச் செயலாளர், மீண்டும் கட்சியை ஒருங்கிணைப்பேன்னு சொல்லிட்டு அவங்க சூளுரைத்து அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமமுக என்கின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுகவை மீட்பதே என்னுடைய லட்சியம்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்படி 4 திசைகள்ல அதிமுக பிளவுபட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் கூட அதிமுகவுடன் கூட்டணி வைக்க நான் தயாராக இல்லைன்னு சொல்றாருன்னா அதற்கு காரணம் என்ன? நமக்குள்ள ஒற்றுமை இல்ல.
நம்ம ஒற்றுமையாக இருந்தாலே நமக்கு கூட்டணி என்பது முக்கியம் அல்ல. நம்ம ஒற்றுமையாக இருந்தாலே நமக்கு கூட்டணி பெருசாக தேவையில்லை. சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணி அமைச்சு கூட மிகப்பெரிய அளவில் ஒரு தனி பெரும்பான்மையோடு 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்மளால ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு ஏன் ஒத்து வர மாட்டாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன தடுக்கிறது? அப்ப அவருக்கு அதிமுக ஆட்சியில் அமர வேண்டும் என்பது எண்ணம் இல்லை. நான் அதிமுகவிற்கு தலைமையாக இருக்க வேண்டும், அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி ஒரு சுயநல எண்ணத்தோட பயணிச்சார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரையானது எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கழகத்தினுடைய தொண்டர்கள் வந்துட்டாங்க. ஏறக்குறைய நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முடிவுரையை எழுதிட்டாங்க. அதனால தானே 7 தொகுதியில் டெபாசிட் போச்சு, 13 தொகுதியில் அதிமுக 3வது இடத்துக்கு போயிருச்சு, 2 தொகுதியில் அதிமுக 4ஆம் இடத்துக்கு போயிருச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்தபடியாக அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்க நான் ரொம்ப பலமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரோ, அதாவது கொங்கு மண்டலத்தில் நான் மிகப்பெரிய அளவுல பலமா இருக்கிறேன், அங்க இருக்கக்கூடிய ஒரு 60 சட்டமன்ற தொகுதியில மிகப்பெரிய அளவுல நான் வெற்றி பெற்றுவேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. நீங்க எது உங்களுடைய பலம் என்று சொல்றீங்களோ அந்த பகுதியில, குறிப்பா கோயம்புத்தூர்ல இன்னைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக 3வது இடத்துக்கு போயிருச்சு, பொள்ளாச்சியில அதிமுக 3வது இடத்துக்கு போயிருச்சு. அப்ப இதுதான் உங்களுடைய ஆளுமையா? இன்னைக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பூரா அதிமுக வச்சிருந்தவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னால் போனோம் அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் நமக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாலும் நம்ம வெற்றி பெற முடியாது போல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதைத்தான் நம்ம தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வலியுறுத்தி வர்றோம். நீங்க உங்களுடைய சுயநலத்தின் காரணமாக அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை அழிச்சிடாதீங்க. அனைவரிடத்திலையும் கருத்து கேளுங்க, உங்கள் கூட இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள்கிட்ட கருத்து கேளுங்க, உங்க கூட இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட கருத்து கேளுங்க, கட்சியினுடைய தொண்டர்களுடைய மனநிலை என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு செயல்படக்கூடியவங்க தான் கட்சிக்கு தலைவராக வர முடியும். அந்த எண்ணமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இல்லையே. அதை தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்றோம். ஒரு தலைமை பண்பு என்பது தொண்டர்களுடைய எண்ணம் என்னவோ அதை நிறைவேற்றக்கூடிய, அதை செயல்படுத்தக்கூடிய, மக்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து ஆட்சி நடத்தக்கூடிய இப்படிப்பட்ட பண்புகள் இருக்கக்கூடியவர்கள் தான் தலைமையாக வர முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை எனக்கு வேண்டும், எனக்கு அதிமுகவினுடைய தலைமையாக ஒற்றை கையெழுத்திடக்கூடிய பொதுச் செயலராக எனக்கு அந்த பொறுப்பு வேண்டும், அதற்காக அதிமுகவை அழிக்க கூட தயங்க மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணிச்சுட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பலதரப்பட்ட அரசியல் தலைவர்கள், அது வந்து கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், வெளியில் இருக்கக்கூடிய மத்திய மாநில கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இன்னைக்கு அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவாக வர வேண்டும் சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. காரணம், திமுக என்கின்ற பொது எதிரியை வீழ்த்தணும். இன்னைக்கு வந்து பாஜக வந்து அதிமுக கூட்டணியை விரும்புது. அதற்கு காரணம் என்ன? அதற்கு 2 காரணம் இருக்கு. ஒன்னு, அவங்க இங்க கட்சியை வளர்க்கணும் தமிழகத்தில், அது எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. ஒரு கட்சி ஆரம்பிச்சா கட்சியை வளர்க்கணும்னு நினைப்பாங்க. அனைத்து கட்சியினுடைய எதிர்பார்ப்புமே அதுதான். அப்படி அவங்க கட்சியை வளர்க்கணும்னு நினைப்பாங்க. ரெண்டாவது, பொது எதிரி திமுகவை வீழ்த்தணும். இன்னைக்கு வந்து பாஜக நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ஒரு தலைமையில ஒரு தனி கூட்டணி அமைச்சு அதுல முக்கிய தலைவர்களான அம்மா அவர்கள் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்தாங்க. அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்தாங்க. அவங்களுடைய செல்வாக்கு, அவங்களுடைய தொண்டர் படை, அதே போல பாஜகவுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அவங்களுடைய தொண்டர் படையோட ஏறக்குறைய 18% வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க NDA கூட்டணி. எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வாங்கிய வாக்கு 20% வாக்கு. 50 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்த அதிமுக இரட்டையில் என்கின்ற மாபெரும் வெற்றி சின்னம், இதெல்லாம் வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாங்கியது வெறும் 20% வாக்கு. அப்ப அதிமுகவிற்கும் NDA கூட்டணிக்கு இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் எவ்வளவு? அந்த ரெண்டாவது இடத்திற்கான போட்டியில வெறும் 2% வாக்கு. அடுத்து நடைபெறக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அவங்களுடைய கூட்டணி பலத்தோட போட்டியிட்டோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி போட்டியிட்டாரோ அதே மாதிரி அவங்க போட்டியிட்டு, NDA கூட்டணி ஒரு பக்கம் போட்டியிட்டு, நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் போட்டியிட்டு, தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம் போட்டியிட்டு, இப்படி 5 முனை போட்டிகளாக போகும் பட்சத்தில் ரெண்டாவது இடத்தவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இழந்துருவார். NDA கூட்டணி இரண்டாவது இடத்திற்கு வந்துடும். ஆனால் இன்னைக்கு பாஜகவும் என்ன விரும்புதுன்னா, நம்ம ரெண்டாவது இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சா அவங்க நினைக்கல, நம்ம திமுக ஆட்சியை விரட்டணும், திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்கணும், திமுக ஆட்சியை தமிழக அரசியலிருந்து அகற்றணும், அதற்கு பிரிந்திருக்கக்கூடிய அதிமுக ஒன்று சேரணும், அந்த அதிமுகவில் NDA கூட்டணியும் அங்க வகிக்கணும், மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பதிவு செய்யணும், திமுக ஆட்சியை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றணும். இப்படி ஒரு பொது எண்ணத்துல பொது எதிரி திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் இன்னைக்கு பாஜகவாக இருக்கட்டும், அவர்களுடன் பயணிக்கக்கூடிய பிற கட்சிகளாக இருக்கட்டும், அதிமுகவில் அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அதிமுக மூத்த நிர்வாகிகளை என்ன சொன்னாங்க நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுக்கு பின்பு? குறிப்பாக முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் என்ன சொன்னாங்க? அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருந்தாக்க ஏறக்குறைய நாங்கள் 30 சீட் 35 சீட் ஜெயிச்சிருப்போம்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியுது இவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கு, அந்த கூட்டணியை நம்ம கூட இணைச்சோம் அப்படின்னா நம்மளும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறலாம், மத்திய அமைச்சரவை பட்டியலில் நம்மளும் இடம் பெற்றிருக்கலாம், நம்மளுடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மத்திய அமைச்சராக ஆவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும், அதன் அடிப்படையில் தமிழகத்திற்கு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடன் பயணிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கும் அந்த எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது. இது எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். இப்ப தெரியாத ஒரு ஆளுக்கு கருத்துக்களை எடுத்து சொல்லி டேட்டாவை கொடுத்து புரிய வைக்கலாம், தெரிய வைக்கலாம். எல்லாம் தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு எப்படி புரிய வைக்க முடியும், அவருக்கு எப்படி தெரிய வைக்க முடியும்? அதான் ஒரு சொல்லவும் சொல்லுவாங்களே, தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எப்படி எழுப்ப முடியும்? அப்படிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் நிலையிலிருந்து இறங்கி வந்தால், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகினால் 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமையும். அதற்கு கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு சக்தியாக இருப்பார். இல்ல ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக விடமாட்டேன், நான் தான் அதிமுகவுக்கு தலைமைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்தாரே ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையானது 2026 சட்டமன்ற தேர்தலோடு முடிவுக்கு வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.